ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து ஒரு பிசினஸ்மேன் உருவான உண்மையான கதை தாங்க இது. ஒரு காலத்துல ஒரு ஸ்கூலுக்கு போற சிறுவன் லீவு நாள்ல தன்னோட ஓவியர் மாமா கூட ஆர்வத்தோட வேலை செய்யறான். எப்பவுமே அவரோடயே சுத்தி திரியிறான். அந்த ஓவியர் விரைவிலேயே ஒரு ஸ்டிக்கர் கடையை திறக்கிறாரு. அந்த பையனோட கல்லூரி பட்டப்படிப்பு வரைக்குமே ஆர்வத்தோடயே அந்த ஸ்டிக்கர் கடையில தொடர்ந்து வேலை செய்யறான். தன்னோட கல்லூரி பட்டப்படிப்புக்கு பிறகு நிமிர்ந்து பார்க்கும்போதுதான் தெரியுது, கிட்டத்தட்ட அவனோட நண்பர்கள் எல்லாருமே தங்களோட தந்தையோட தொழிலையே குடியேறதா அவன் கவனிக்கிறான். இப்போ அந்த இளைஞன் ஒரு தொழிலதிபராக ஆகணும்னு ஆசைப்படுறான். ஒரு சில காலங்கள் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, வெறும் ஆசைப்பட்டா மட்டும் போதாது, சாதிக்க விடாமுயற்சி வேணும் அப்படின்னு. பின்பு 2000 ஆண்டுல ஒரு ஸ்டிக்கர் கடையை Trend Makers அப்படின்ற பேர்ல தொடங்குறான். நாட்கள் பல கடந்துச்சு. ஆனா அந்த இளைஞன் முழுமையற்றவனாக தன்னை உணர்றான். ஏன்னா அவனோட கிரியேட்டிவை முழுமையா அவனோட வேலையில காண்பிக்க முடியாத ஒரு சோகம். இறுதியா அவன் கிரியேட்டிவான விளம்பர பலகைகள் மற்றும் சைனேஜ் போர்டுகள் உருவாக்குவதற்கான வழியை தேர்ந்தெடுத்து பயணிக்க முயற்சிக்கும் போது மறுபடியும் தடைகள் அவனை தடுக்குதுங்க. இந்த முறை அது வேற மாதிரி. என்னன்னா, நகரத்துல இருக்க ஒரு சிறிய கடைக்காரங்க கூட விளம்பரம் மற்றும் சைனேஜ் போர்டுக்கெல்லாம் சென்னை அண்ட் பெங்களூர் போல பெரிய நகரங்கள்ல இருக்கிற வெண்டாஸ் கிட்ட தான் ஆர்டர் கொடுக்குறாங்க. உள்ளூர்ல இருக்க எந்த வெண்டாரையுமே மதிக்க கூட இல்லை. இதை முறியடிக்கிறது எப்படி? இறுதியில ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் 2011 ஒரு சில ப்ராஜெக்டை வெற்றிகரமா முடிக்கிறான். உள்ளூர் சைனேஜ் ஃபேப்ரிகேட்டர் சந்தையில குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தி எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்கிறாரு. ட்ரெண்டான flex board designs and signage boards எல்லாமே ட்ரெண்ட் மேக்கர்ஸ்னா premium signage board and ACP elevation உருவாக்குறதுல வல்லவர்கள் தான் அப்படின்னு எல்லாராலையுமே ஏத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை மாத்துறாரு. இப்போ அவரு வேற மாதிரி. ஏன்னா அவர் டிசைன் செஞ்ச எல்லா போர்டுகளும் பில்டிங்களும் பல நகரத்துல அடையாளங்களா இருக்கு. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? லேண்ட்மார்க் பில்டிங்கா. என்னன்னா, ஒருவருக்கு நீங்க ரூட் சொல்லணும் அப்படின்னா இந்த பில்டிங் பக்கத்துல அப்படின்னு சொல்ற விதமா. அந்த இளைஞனின் பேரு தான் Joseph Inbaraj. சிட்டிக்குள்ள போய் கேளுங்க, ஐயோ ஜோசப்பா கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனா எல்லாருக்குமே தெரியும் தரமான பொருட்கள் என்னைக்குமே மலிவான விலையில கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு. இவரோட வளர்ச்சி எதை குறிக்குதுன்னா குவாலிட்டி. இவரு தான் உருவாக்கிய சிறிய பெரிய சைனேஜ் போர்டுகளோட தரம் குவாலிட்டி ஸ்பீக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இவருக்கு மிக சரியாவே பொருந்துங்க.